يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நம்முடைய கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தாயிமு ஷாக்கிரு, அதாவது நன்றி செய்யக்கூடிய சாப்பிடக்கூடியவன். ஒரு மனுஷன் சாப்பிடுகிறான், அந்த உணவு எந்த உணவாக இருந்தாலும் சரிதான், அந்த உணவை தந்தவன் அல்லாஹ். இவன் சொல்றான், இல்லைங்க நான் தானே சம்பாதிச்சேன், நான் சம்பாரிச்சு தானே காசு வந்துச்சு, அதுலேருந்து தானே இந்த சாப்பாட்டை வாங்கினேன் அப்படின்னு இவன் சொல்றான். அதற்கு அல்லாஹ் பதில் சொல்லுகிறான், சரிப்பா நீ சம்பாதிச்ச, நீ சம்பாதிக்கணும்ல, நீ உயிரோடு இருக்கணும்ல. ஆமா நான் உயிரோடு தான் இருந்தேன். இந்த உயிர் யாருடைய உயிர்? அல்லாஹுக்கு சொந்தமானது. ஹயாத் அல்லாஹுக்கு சொந்தமானது. நீ பைத்தியமா இருக்கிற, உயிரோடு இருக்கிற, ஆனா பைத்தியமா இருக்கிற, நீ போய் சம்பாதிக்க முடியுமா? முடியாது. இப்போ உனக்கு அறிவு இருக்க போய் தானே சம்பாதிச்ச. ஆமா, அந்த அறிவு யாருடைய அறிவு? ஏன் அறிவு? இப்ப சொல்லு, நீ சம்பாதிச்சியா இல்லை உன்னை நான் சம்பாதிக்க வச்சேன்? அதற்கடுத்து நீ சம்பாதிக்க வேண்டும் என்றால் உன்னுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் ஆட வேண்டும், அசைய வேண்டும். நீ உயிரோடவும் இருக்கிற, அறிவாளியாகவும் இருக்கிற, ஆனா அல்லாஹ் பாதுகாக்கணும். உன்னுடைய எந்த உறுப்புகளும் செயல்படாம செயலிழந்து போய் படுத்து கிடக்கிற. இப்ப நீ சம்பாதிக்க முடியுமா சொல்லு? ஒரு ரூபா சம்பாதிக்க முடியுமா? முடியாது. இப்ப உன்னுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் ஆடுவதன் அசைவதன் காரணமாகத்தானப்பா இந்த 10 ரூபாய் சம்பாதிச்சேன், இந்த 100 ரூபாய் சம்பாதிச்சேன். ஆமா, இந்த அசைவதற்கு தேவையான சக்தி உங்க அத்தா கொடுத்ததா, இல்ல உங்க அம்மா கொடுத்ததா, உங்க மாமா மச்சம் கொடுத்ததா? சொல்லு, யார் கொடுத்தது? அன்னல் கூவத்தல் இல்லாஹி ஜமீயா. உன்னுடைய கண் இமை அசைய வேண்டும் என்றாலும் நான் என்னுடைய தயவு வேணும், நான் சக்தியை கொடுத்தாதான் நீ ஆட முடியும், அசைய முடியும். இப்ப சொல்லுப்பா, நீ சம்பாரிச்சியா இல்ல உன்னை நான் சம்பாதிக்க வச்சேன்? அல்லாஹு அக்பர். சரி, உனக்கு உயிரும் இருக்கு, உனக்கு அறிவும் இருக்கு, கைகாலெல்லாம் அசைது, அல்லாஹ் பாதுகாக்கணும். உனக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது. இப்ப நீ கடைக்கு போக முடியுமா? ஆபீஸுக்கு போக முடியுமா? வேலை பார்க்க முடியுமா? என்ன செய்ய முடியும்? முடியாது. இப்ப நீ பார்க்கிறியே, அந்த பார்வை, அந்த பசாரத், அது எனக்கு சொந்தமானது. இப்ப நான் கொடுத்த உனக்கு அந்த பார்வை. இப்ப சொல்லு, நீ சம்பாரிச்சியா உன்னை நான் சம்பாதிக்க வச்சேனா? அதற்கடுத்து இது எல்லாம் இருக்கு, ரெண்டு காது அவுட்டு, காது கேட்காது, செவிட்டு பயணி, நீ எப்படி சம்பாதிக்க முடியும்? ஆனா இன்னைக்கு நீ கேட்கிற, கஸ்டமர் சொல்றதை நீ கேட்கிற, நீ அவங்களுக்கு பதில் சொல்ற, பேசுற. இந்த பேசுகிற தன்மையும் இந்த கேட்கிற தன்மையும் உனக்கு சொந்தமானதல்ல, அது எனக்கு சொந்தமானது. நான் உனக்கு கொடுத்தேன், இலவசமா கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இப்ப சொல்லு, நீ சம்பாரிச்சியா உன்னை நான் சம்பாதிக்க வச்சேனா? அல்லாஹு அக்பர். அதற்கடுத்து இராதா, நாட்டம். சம்பாதிக்க வேண்டும் என்றால் ஒரு நாட்டம் வேண்டும். அந்த நாட்டம் உனக்கு சொந்தமானதல்ல. நீ வந்து முதுத்தர், நாட்டம் இல்லாதவன், அப்படியே சும்மா உட்கார்ந்திருப்ப நீ. ஏன்னா உனக்கு எந்த நாட்டமும் சுயமா நீ கொண்டு வரவே முடியாது. நான் நாட்டத்தை போட்டா தான் நீ சம்பாதிக்க கிளம்புவ. சொல்றாங்கல்ல சில பேர், கல்யாணம் முடிச்சாங்க அப்படியே உட்கார்ந்துருக்கான், 2 வருஷமா எங்கேயும் போக மாட்டேங்கிறான், நல்லா இருக்கிறான், கல்லூரி மாங்கா மாதிரி கிழங்கு மாதிரி இருக்கிறான், எல்லாம் இருக்கு. ஆனா அல்லாஹ் நாட்டத்தை போடலை. அப்ப அந்த நாட்டத்தை நான் தான் உனக்கு போட்டேன், இப்ப சொல்லு, நீ சம்பாரிச்சியா இல்ல நான் சம்பாதிக்க வச்சேனா? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். நண்பர்களே, இந்த விதமாக அல்லாஹுவை நாம் விளங்குவோமையானால் அதன் பிறகு அவன் அந்த காசுலேருந்து அவன் சாப்பிட்டான் அப்படின்டா அவன் கண்ணீர் விட்டு அழுவான். அல்லாஹ், நான் மையத்துனா, நான் ஜாகில் முட்டாள்னா, நான் குருடன்னா, செவிடன்னா, உறுப்புகள் அசைய முடியாத ஜடம் நான், நாட்டம் இல்லாதவன் நான், ஒண்ணுமே இல்லாத எனக்கு உனக்கு சொந்தமான எல்லாத்தையும் எனக்கு கொடுத்து என்னை சம்பாதிக்க வச்சு, என்னை கடை நடத்த வச்சு, என்னை உத்தியோகம் பார்க்க வச்சு, என்னை அரசு வேலை பார்க்க வச்சு, என்னை அதை செய்ய வச்சு, இதை செய்ய வச்சு, இந்த 100 ரூபாயை கொடுத்தது நீதான் ரப்பே. இதுல ஏன் பங்கு ஒண்ணுமே இல்லை ரப்பே, உன்னுடைய பிச்சையோ பிச்சை அல்ல. இந்த 100 ரூபா சாப்பாடு இன்னைக்கு முன்னாடி உட்கார்ந்து இருக்குன்னா இது நீ போட்ட பிச்சை ரப்பே, இது என் பங்கு இதுல ஒண்ணுமே இல்லை அல்லாஹ் என்று அவன் விளங்கி அல்லாஹுக்கு நன்றி செய்வானையானால், பெருமானார் சொன்னாங்க, அத்தாயிமு ஷாக்கிரு, நன்றி செய்யக்கூடிய சாப்பிடக்கூடியவன், நன்றி செய்யக்கூடிய பிறருக்கு உணவு கொடுக்கக்கூடியவன். இந்த விதமாக விளங்கி அல்லாஹுக்கு அவன் நன்றி செய்வானையானால் இவனுடைய அந்தஸ்து எவ்வளவு பெருசு தெரியுமா? அல்லாஹு அக்பர். பெருமானார் சொன்னாங்க, இவன் அல்லாஹுடைய பார்வையிலே நோன்பு வைத்தவனை போன்று, பொறுமையாக நோன்பு வைத்தவனை போன்று. நோன்பு வைத்தால் என்ன நன்மையை அல்லாஹ் அவனுக்கு வழங்குவானோ அந்த நன்மையை. நோன்பு வைக்கிறது சாதாரணமான விஷயமா? காலையிலேந்து ஒரு மிடறு தண்ணீர் கூட குடிக்காமல் எவ்வளவு பெரிய சிரமமான ஒரு அமல். அந்த அமலை செய்தால் என்ன நன்மையோ அந்த நன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யார் தனக்கு வந்திருக்கக்கூடிய காசு பணங்கள், தன்னிடத்திலே இருக்கக்கூடிய உணவு, தன்னிடத்திலே இருக்கக்கூடிய ஏனைய பொருட்கள், இவை எல்லாமும் அல்லாஹ் எனக்கு கொடுத்தது என்று விளங்கி அல்லாஹுக்கு உள்ளத்தால் நன்றி செய்வானேயானால் இவன் ஒரு நோன்பாளியை போன்று அல்லாஹுவால் நன்மை கொடுக்கப்படுகிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்பர்களே, சாப்பிட்டு முடிச்ச உடனே வெறுமனே அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் உனக்கு அல்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இப்படி நம்ம சொன்னோம்டா அது எப்படி தெரியுமா இருக்கு, எல்லாம் நான் தான் சம்பாதிச்சேன், நான் தான் இந்த சாப்பாட்டை வாங்கினேன், நான் தான் இந்த கடையை நடத்துறேன், மேல் மிச்சமா அல்லாஹ்வுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன், அப்படி இருக்கு. அப்படிலாம் கிடையாது. நம்ம பங்கு இங்க ஒண்ணுமே இல்லை. இது எல்லாமும் அல்லாஹ்வுடைய வேலைதான், எல்லாமும் அல்லாஹ்வுடைய பிச்சைதான். இதை உள்வாங்கி இதை விளங்கி சாப்பிட்டு முடிச்ச பிறகு அல்ஹம்துலில்லாஹ். ஒரு ட்ரெஸ் கொடுத்தானா இதை விளங்கி இதை உள்வாங்கி அல்ஹம்துலில்லாஹ் என்று அவன் சொல்லுவானேயானால் அவன் அல்லாஹ்வுடைய பாதையிலே நோன்பாளியை போன்று நன்மை தரப்படுவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் அன்பர்களே. எனவே நாமும் நமக்கு அல்லாஹ் தந்து கொண்டே இருக்கக்கூடிய நிஅமத்துகளுக்கு இந்த விதமாக விளங்கி அல்லாஹ்வுக்கு நன்றி செய்வோம். ரப்பிடத்திலே நோன்பாளியினுடைய நன்மையை அடைந்து கொள்வோம். மட்டுமல்லாமல் நன்றி செஞ்சா என்ன ஆகும்? வெறும் நோம்பாளியுடைய நன்மை மட்டும்தான் கிடைக்குமா? இல்லவே இல்லை. குர்ஆன் பேசுது, லைன் ஷக்கருத்தும் லஸீதன்னக்கும். நீ இந்த விதமா விளங்கி நீ ஒரு சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அல்லாஹ் அந்த உணவை இன்னும் அதிகப்படுத்துவான், இன்னும் அதிகப்படுத்துவான். லைன் ஷக்கருத்தும் லஸீதன்னக்கும், என்னுடைய நிஅமத்துகளை விளங்கி நீங்கள் நன்றி செய்ய ஆரம்பித்து விட்டால் அதை நான் அதிகப்படுத்தியே தீர்வேன் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே அல்லாஹ்வுக்கு நன்றி செய்து நம்முடைய பொருளாதாரத்தை, நம்முடைய நிஅமத்துகளை, நம்முடைய ஆரோக்கியத்தை இன்னும் நாம் அதிகப்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி பைசி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்.